தெரியுமுடா அந்த மாதிரி பிக்காளித்தனமா ஏதாவது வேலையை பார்ப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் டவுன்லோட் போட்டு வச்சேன் முத வேலையா. இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு டெலிட் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ மக்களே, பிக் பாஸோட ப்ரோமோ வந்து டெலிட் பண்ணி விட்டானுங்க. பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும், பிக் பாஸோட ப்ரோமோ இருந்திருக்காது. விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெட்டிஸான காமிச்ச ஒரு ப்ரோமோ, அந்த ப்ரோமோ தான். ஸோ ஓவர் லைட்டிங்லாம் வச்சு ஆயில் ஃபேஸா வச்சு காமிச்சிருப்பாங்க. அதை பாக்குறதுக்கே உண்மையில நல்லாவே இல்லை. அது விஜய் சேதுபதி மாதிரியே இல்லை. தாடி ஈடியமா எதுவுமே இல்லாம ஒரு முல்கட்டின்னு ஒருத்தர் இருப்பார் தெரியுமா? அந்த ஒருத்தர் முன்னாடியே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், அவரு பாக்ஸர் சும்மா பேசிட்டு போறாரு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருப்பார் தெரியுமா? அவரை மாதிரி காமிச்சிருக்காங்க. உண்மையிலே விஜய் சேதுபதி மாதிரியே எனக்கு தெரியல. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இந்த காம்பாக்ஸ் வந்து காமன் நீட்டான ப்ரோமோல என்ன ப்ரோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பெருசா சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
இந்த
சும்மா நார்மலான ஒரு ப்ரோமோ தான். ரொம்ப ஹைப் ஏத்துற அளவுக்குலாம் அந்த ப்ரோமோல வந்து எதுவுமே சொல்லலை. ஸோ மொதல் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வராப்புல நம்ம விஜய் சேதுபதி வந்தோடனே வந்து புது வீடு ரெடி, புது ஆளுகளை ரெடி, புது ஹோஸ்ட் நானும் ரெடி, வீடு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வந்து லைட்டா ரிவீல் பண்ற மாதிரி அப்படியே கேமரா திருப்புவாங்க. உடனே வந்து இப்ப இப்ப இல்ல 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 என்ன பெரிய பொங்கல் மாதிரி பொங்குற, இப்ப இல்ல தம்பி, நாளைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போற மாதிரி காமிச்சிருப்பாங்க அந்த ப்ரோமோ. மற்றபடி பெருசா ஒன்றும் கிடையாது. ஸோ ரொம்ப ஹைப் ஏத்துற அளவுக்கு கிடையாது, ஒரு நார்மலான ஆவரேஜான ஒரு ப்ரோமோ தான். மற்றபடி வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. பட் ஆனால் அந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வீடு கான்செப்டா தான் இருக்கும் நான் சொல்றேன். எப்படிரா அப்படின்னு நீங்க கேட்டீங்க, அவர்கள் வர்ற டோர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர்ல டோரு, மயில் ரெக்க போட்ட மாதிரி, மயில் தோகை வரைஞ்ச மாதிரியான ஒரு டோரு.
விஜய் சேதுபதி
அதுக்கு ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா பச்சை கலர்ல ஒரு டோர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிங்க் கலர்ல ஒரு டோர் இருக்கும். ஸோ ரெண்டு டோர் இருக்கும். நடுவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல கண்ணாடியில ஒரு மெயின் டோர் இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த பிங்க் கலர்ல இருக்கிற டோர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் பிக் பாஸ் வீடா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். போன வட்டம் எப்படி வச்சிருந்தாலும் அதே மாதிரி தான் இந்த வட்டம் வச்சிருக்க போறாங்கன்ற மாதிரி தான் நான் எனக்கு தெரியுது.
ஃபீல் ஆகுது ஆகுது
மேபி அது வந்து கண்ணாடியா கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது கண்ணாடி மாதிரி தெரியல, ஒரு டோர் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா அந்த பச்சை கலர்ல இருக்குல்ல, அது வந்து டோர்ன்றது வந்து கன்ஃபார்மா தெரியும். ஏன்னா நமக்கு வந்து அந்த சைடு தான் பாத்ரூம் எல்லாம் போவாங்க, ஆல்ரெடி அங்க ஒரு டோர் வச்சிருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான டோரா தான் இருக்கும். அதே மாதிரி இந்த லெஃப்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு டோர், கண்ணாடி டோரு. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துல ஒரு லெஃப்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர்ல ஒரு டோர் இருக்கும். ஸோ அதை பாக்குறப்பதான் ஸ்மால் பிக் பாஸா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு காம்பாக்ஸ் வந்து காமனுங்க. ஸோ ஆள்லாம் யார் யார் போறாங்கன்றதே வந்து ஆல்ரெடி நிறைய பேர் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நான் அதை பத்தி போடலை. காரணம் என்னன்னா, நம்ம சொல்லி யாரும் போகலைன்னா கொஞ்சம் சங்கட்டமா இருக்கும். நம்ம சும்மா வியூஸ்க்காக பண்றதுங்க கிடையாது. பண்றதா இருந்தா ஜென்யூனா பண்ணணும், அப்படின்னா பண்ணவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
நம்ம
சொல்லி ஒரு சிலவங்க வேணா போவாங்களே தவிர எல்லாரும் போவாங்கன்றது கிடையாது. நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தா சொல்லணும், இல்லைன்னா சொல்லக்கூடாதுன்ற மாதிரி தான் நான் நினைப்பேன். அதனால தான் நான் அந்த வட்டம் வந்து அதை பத்தி நான் போடல. ஸோ முதல் வந்து நான் ஒன்று சொல்லணும், நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். தயவுசெய்து பண்ணுங்கப்பா. பாக்குறீங்க நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? தயவுசெய்து அதை பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? ஸோ இந்த வட்டம் யார் உள்ள போனாலும் சரி, எப்படி போனாலும் சரி, நல்லா விளாடுறவங்கள உள்ள போனா போதும். மற்றபடி இவங்க தான் போகணும் இவங்க தான் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கல. ஆனா உள்ள வந்து சுனிதா போறதுக்கு முன்னாடியே நிறைய ஹேட்டை சம்பாரிச்சுட்டு உள்ள போறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பெருசா ஒண்ணுமே பண்ணல. அவங்க டான்ஸ் ஆடுவாங்க ஓகே, ஆனா அவங்க வந்து பெருசா எதுவுமே கிடையாதுல, அவங்க அவங்க பேசுற வார்த்தையே தப்பு தப்பா இருக்கு, அவங்கெல்லாம் எதுக்கு உள்ள அனுப்புறீங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் உள்ள போறதுக்கு முன்னாடியே நிறைய ஹேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அவங்க வந்து டான்சர் கேட்டகரியில வந்து உள்ள போறாங்கன்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவங்க நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படின்றப்ப நல்லா டான்சரோட கேட்டகரி தான் உள்ள போறாங்க. ஸோ ஒவ்வொரு வட்டும் ஒவ்வொரு கேட்டகரி இருக்கும். ஆக்டர்ஸ்ல இருந்து ஒருத்தவங்க போவாங்க, அதுக்கப்புறம் சீரியல் ஆக்டர்ஸ்ல இருந்து ஒருத்தவங்க போவாங்க, விஜேல இருந்து ஒருத்தவங்க போவாங்க, ரேப்ல இருந்து ஒருத்தவங்க போவாங்க, பாட்டு பாடுறவங்கள இருந்து, அதுக்கப்புறம் வந்து மாடலிங்ல இருந்து ஒரு சிலவங்க போவாங்க, அதுக்கப்புறம் மக்கள் பிரதிநிதி அங்கிட்ட இருந்து கோட்டா கீட்டா ஏதாவது இருக்கும்ல, ஸோ அதுல இருந்து ஒரு சிலவங்க போவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில தான் உள்ள அனுப்புவாங்கன்றது நமக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி இதுல வந்து இப்போ வந்து சுனிதா உள்ள போறாங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் நிறைய பேர் வந்து சுனிதா உள்ள போகக்கூடாது, அவங்க உள்ள போனாங்கன்னா வேஸ்ட்டு, அவங்க என்ன பண்ணிட போறாங்கன்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ஹேட் கமெண்ட் பண்ணிக்கிருக்காங்க. ஸோ பார்ப்போம் உள்ள போறவங்க எல்லாத்தையும் என்னென்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா யாருக்குமே தெரியாது, உள்ள போய் ஒரு ஒரு வாரம் வரைக்கும் எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தான் தெரியும் யார் யாரெல்லாம் எப்படிலாம் கேம் பிளே பண்றாங்க, எந்த மாதிரிலாம் விளாடுறாங்கன்றத.
கேம் ப்ளே பண்ணுறாங்க
ஏன்னா ஒரு வாரம் வரைக்கும் யாருக்குமே நம்மளும் சப்போர்ட் பண்ண முடியாது. ஒரு வாரம் ஒரு ஒரு வாரம் டு ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும். ஏன்னா யார் யாரெல்லாம் எந்தெந்த மைண்ட் செட்ல இருக்காங்கன்றது அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரே ஆளுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியும்.
பண்ண முடியும் முடியும்
ஸோ பார்ப்போம் இந்த வட்டம் யார் வந்து நல்லா விளாடுறாங்க, எந்த மாதிரிலாம் விளாடுறாங்க, யார் யாரோட வாழ்க்கையை கெடுக்காம விளாடுறாங்க, இவங்க பண்றது சரியா இல்லை இவங்க பண்றது சரியான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். இதுல வந்து மெயின் பாயிண்ட் ஒன்று வந்து பேச நினைச்சேன். ஸ்பான்சர்ஷிப் வந்து நிறைய பேர் வந்து மாத்திருக்காங்க, நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் நண்டு பிராண்ட் லுங்கிஸ், ஃபைவ் ஸ்டாரு, அதுக்கப்புறம் இன்னொன்று இருந்துச்சு ஏ டு டி ரம்யா, அது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்து மாறி இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஃபைவ் சிக்ஸ் எல்லாம் பாத்தீங்களா, சும்மா மூச்சு திணற திணற விடிய விடிய டாஸ்க் பண்ண வச்சாங்கடா அப்படின்ற மாதிரி வந்து டாஸ்க் எல்லாம் ரொம்ப டஃப் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
ஏன்னா போன வட்டம் வந்து விம்ஜெல் மட்டும் இருந்துட்டு ஆஹ் கழுவுங்க, ஆஹ் பாத்திரத்தை காய வைங்க, ஆஹ் கழுவுங்க பாத்திரத்தை காய வைங்க, ஆஹ் நல்லா கழுக்கெல்லாம் போச்சா அப்படின்ற மாதிரியே தான் இருந்துச்சே தவிர மற்றபடி பெருசா ஒன்றும் கிடையாது டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும். பட் ஆனால் இந்த வட்டம் வந்து நல்ல டாஸ்க் எல்லாம் இருக்குன்ற மாதிரி தான் நிறைய ஸ்பான்சர்ஷிப் எல்லாம் வந்திருக்கு.
ஸோ அதான் நினைக்கிறேன்.
விஜய் சேதுபதி வந்து அவர்கள் வந்தனால நிறைய ஸ்பான்சர்ஷிப்பும் வந்திருக்கு.
ஆனால் இந்த வட்டம்
விஜய் சேதுபதி அவர்களை வந்து ரொம்ப சொதப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து தெளிவா தெரியுது பிக் பாஸ் டீம்ல இருந்து. ஏன்னா முத வந்து டைலாக் வந்து சொதப்புனாங்க, இப்போ வந்து ஆளே சொதப்பிக்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்னேன்ல, நம்ம கமல் அவர்களுக்கு கொடுத்த அளவுக்கு இவருக்கு வந்து கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு ஆல்ரெடி லைட்டா ஃபீல் ஆக ஆரம்பிச்சு இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்ப கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, கமல் அவர்களுக்கு கொடுத்த அளவுக்கு விஜய் சேதுபதி அவர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. உள்ள பிக் பாஸ் டீமே ஒரு மாதிரியா சொதப்பிக்கிருக்காங்க, ஒரு மாதிரியா பண்றாங்க. நான் முன்னாடியே சொன்னேன், அதே மாதிரி நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஓ நாடகத்தை நடத்திட்டியா அப்படின்ற மாதிரி. ஸோ மக்கள் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு காம்பாக்ஸ் வந்து காமனுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். பாய்.